ஆ இது பேர் வந்து நம்ம சொல்கிறது ப பரங்கிக்காய்,
இந்த மாதிரி என்ன அது பேர்? ம்
அவங்க சொல்கிறது பூசணிக்காய்.
ம்
இதில் ஏதோ ஒரு காய் பரங்கிக்காவோ பூசணிக்காவோ அரியிறோம்.
தோ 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 தோ
தோ தோன்னா போ போன அர்த்தமா?
இதுக்கு தான் நாயை கூப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவாவோ, தோ தோங்கிறதுக்குள்ள தொண்ணூறு சுண்ண எடுத்து எரிஞ்சிடலாங்கிறது.
தோ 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 தோ.
வந்துட்டேன்.
ஆ, இப்போ பைரவருக்கு சாப்பாடு வச்சிடலாம்.
பிரமாதமாக போய்கிட்டு இருக்க சாம்பார் சாதம். வாழைப்பழம் கேசரி எல்லாம் சேர்த்து ஒன்றா போதாப்பா? இல்லை ஒரே இடத்துல போய் சேர்த்து தானே சேர போகுது.
ஆமாம் ஆமாம்.
பாருங்க, அவ்வளோ பசியோட இருந்திருக்குது, பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
சாப்பாட்டில் வந்து கடுகு அதிகம் சேர்க்குறோம்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருந்தீங்களா, என்ன காரணம்னு சொல்லுங்கள். எங்களுக்கு தெரியலை. நாங்கள் வந்து அதிகமாக தான் போட்டு இந்த பக்கமெல்லாம் சாப்பிட்போம். அதனால் நீங்கள் என்னென்னு தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் விவரம் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், கேசரி, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரி மாமனார் சோமசுந்தரம் அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. திரு சோமசுந்தரம் அவங்களுடைய ஆத்மா சாந்தடைய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
நாங்க எல்லாருமே கடவுளை அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
வேண்டிக்கிறோம். வாழ்த்துக்கள். சோமசுந்தரம் அவங்க ஆத்மா சாந்தி அடையணும். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற குடும்பம் எந்த குறைகளும் இல்லாம பல வருஷம் நல்லா இருக்கணும்.
தானத்தில் சிறந்ததான அன்னதானம். இன்ன இன்னைக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபரோட மாமனார் சோமசுந்தரம் ஐயா அவர்கள் நினைவு நாளை முன்னிட்டு இன்னைக்கு அன்னதானம் பண்ணுற குடும்பத்துக்கு எல்லா வல்ல இறைவனும் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்கல்ல நம்ம சப்ஸ்கிரைபரு, அவங்க வந்து பரங்கிக்காய் வந்து அவங்க ஏரியாவில் வந்து பூசணிக்கான்னு சொல்லுவாங்க, மஞ்சள் பூசணிக்கான்னு. இது வந்து நம்ம ஏரியாவில் பரங்கிக்கான்னு சொல்லுவோம். இது வந்து எங்கேயுமே கிடைக்கல தம்பி. இது சீசன் கிடையாது. இது இது சீசன் இல்லாத இப்போ ரொம்ப தூரத்தில் போய் இதை ஒன்றுக்காக போயிருக்கேன் பாருங்க. உலக கடந்து கொதிக்குது. அரிசியை போட்டுட்டு அப்புறம் காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
அரிசி அரிசியை பாருங்க, ஏற்பாடு பண்ணுங்க.
காலி பத்து வருஷம் தேவையா?
நல்லா எரியுது அக்னி காளி.
சாம்பார் சாதத்துக்கு அரிசியை கழுவிட்டு வந்துடலாம்.
தயிர் சாதத்துக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
ஆமாம், கழுவிட்டாங்க. தண்ணி கொதிச்சுக்கிட்டு நாங்கள் காயெல்லாம் வெட்டுறோம்.
சாம்பார் சாதத்துக்கு காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
கம்மல் வெட்டுங்க, நான் தக்காளியை வெட்டுறேன்.
மூலத்து டாக்டர் என்ன பண்றாங்க?
மூணு டாக்டர் இப்பதான் வந்து கத்திரிக்காய் வெட்டுறாங்க.
ஆ இது பேர் வந்து நம்ம சொல்கிறது ப பரங்கிக்காய்,
இந்த மாதிரி என்ன அது பேர்? ம்
அவங்க சொல்கிறது பூசணிக்காய்.
ம்
இதில் ஏதோ ஒரு காய் பரங்கிக்காவோ பூசணிக்காவோ அரியிறோம்.
பூசணிக்காங்கிறது நம்ம வெள்ளை பூசணிக்காவா சொல்லுவாங்கக்கா.
இல்லை இல்லை, மஞ்சள் அங்கே வந்து பரங்கிக்காயெல்லாம் மஞ்சள் பூசணிக்காய்னு சொல்லுவாங்க.
ஆ
அதுதான்.
திருப்பூர்ல என்ன தெரியுமா பேர் இதுக்கு? அண்ணி, திருப்பூர்ல வந்து பேர் அரசாணிக்காய்.
ஆ அரசானாக்காய்.
ஆ, இது பேரே அரசாணிக்காய் தான்.
சாம்பார் சாதத்துக்கு வந்து ஒலை நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம்.
இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். இத்தனை நாள் செய்கிறத விட இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக செய்ய போகிறோம்.
நாங்கள் திருப்பூர்ல அப்படி தானே பண்ணுவோம்.
ஆ ஆ இப்போ நம்ம ஆ ஆ போடலாம்.
இங்கே தான் வந்து தனியாக சாம்பார் வச்சு ஊற்றுறது. அங்கே எல்லாம் ஒன்று தான்.
இது கூட உப்பு சேர்த்துக்கலாம்.
இது கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம்.
கட்டி பெருங்காயம் சாப்பாட்டில் போட்டால் நல்லா குழஞ்சிரும்.
பருப்பு, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். அது கூட தண்ணி தெறிக்கும் வெந்நீர் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இங்கிட்டு வந்துருங்க, நான் மெதுவாக கொட்டுறேன். தயிர் சாதத்துக்கு தண்ணி நல்லா சூடாயிருச்சு, அரிசியை சேர்த்துக்கலாம். பருப்பு தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்குது சாப்பாடு.
ஆ, பருப்பு சாதம் மாதிரி வாசம் வருது பருப்பு.
தம்பி என்ன அப்புறம் இப்போ பருப்பு சாதம் போட்டிருக்கோம் அங்கே பாரு தம்பி. இது பருப்பு எது அரிசி எதுன்னு கண்டுபிடி பார்ப்போம்.
முடியாது.
அந்த அளவுக்கு இருக்குது. ஆ கட்டி பெருங்காயம் போட்டவொன்னே திண்ட முடியல ஒரு வாசம். இந்த காயை பவுடரை விட கட்டி காயத்தில் உள்ள வாசம் இருக்காது.
ம், பவர் அதிகம்.
பருப்பு தக்காளி அரிசி எல்லாம் வெந்துடுச்சு. அரை வேக்காடு காய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
சாம்பார் சாதத்தில் வந்து பருப்பு, அரிசி, காய்கறி எல்லாமே சேர்த்துட்டோம். எல்லாமே நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
ஒரு அணைஞ்சி ஒரு கிண்டு கிண்டிக்கிறேன்.
சாப்பாடு ரொம்ப காய் வந்து ரொம்ப குறைவா இல்லாமல் நல்லா கரெக்டான பதத்தில் வந்துக்கிட்டு இருக்கு.
போடி.
தண்ணியும் பாருங்கள் கரெக்டாக இருக்குது.
ஆ போட. கட்டி பெருங்காயம் போட்டவொன்னே வாசம் கிண்ட முடியலையா, ஆளை தூக்குது.
ஆ எங்கே திருச்சிராப்பள்ளி வரைக்கும் போகுதா, எங்கே போகுது?
இது
மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போச்சு. இப்போ புளி தண்ணியை சேர்த்துக்கலாம்.
சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
கால் எட்டி வச்சுக்கணும். கால் கவனம்.
ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வரமிளகாய் சேர்த்துக்கலாம்.
வரமிளகாய் நல்லா சவந்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
கேசரிக்கு தண்ணி சூடாயிட்டு இப்போ வந்து ரவா சேர்த்துக்கலாம். நெய்யில் வதக்கி வச்ச ரவா சேர்த்துக்கலாம்.
என்ன இப்படி கொட்டுற? இரு இரு.
கிண்டி கிண்டி ரெடி ஆகிட்டு கடைசியாக சீனி சேர்த்துக்கலாம்.
என்ன இருக்கு பார்க்கறதுக்கு?
செமையாக இருக்குது பார்க்க.
ஜீனி சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
தயிர் சாதம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாகிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். சாப்பாட்டில் வந்து கடுகு அதிகம் சேர்க்குறோம்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருந்தீங்களா, என்ன காரணம்னு சொல்லுங்கள். எங்களுக்கு தெரியலை. நாங்கள் வந்து அதிகமாக தான் போட்டு இந்த பக்கமெல்லாம் சாப்பிட்போம். அதனால் நீங்கள் என்னென்னு தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் விவரம் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சிக்கலாம். கடுகு சாப்பிட்டா எதுவும் பாதிப்பு, அதனால் இப்போ கடுகுனால எதுவும் பாதிப்பு வந்துச்சுன்னா சொல்லுங்கள் அப்படின்னா அதை குறைச்சிக்கலாம். நம்ம
தயிர் சாதத்துக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம்.
தாளிப்பு கூட தயிர் சேர்த்துக்கலாம்.
கேரட்டு சேர்த்துக்கலாம்.
இஞ்சி, பச்சை மிளகாய், மாங்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம்.
லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம்.
சாம்பார் சாதத்து கூட மல்லித்தழை சேர்த்து வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாப்பிட சாப்பிட தகட்டாத சாம்பார் சாதம் ரெடியாக இருக்குது.
அனைவருக்கும் பிடிச்ச தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
பொழுதும் போல பசல் கேசரி ரெடி ஆயிட்டு.
எந்த ஒரு ஸ்பெஷல் கேசரி இது?
இது வந்து கெழுவத்தூர் தான்.
வாழைப்பழம், தண்ணி பாட்டில், பாக்கெட்டு எல்லாம் ரெடியா இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
பசுவுக்கு இப்போ சாப்பாடு வச்சிடலாம். பசுவுக்கெல்லாம் வந்து தயிர் சாதம் வைக்கக்கூடாது, அதனால சாம்பார் சாதம், கேசரி, வாழைப்பழம் இதெல்லாம் வச்சுருக்குறோம். இப்போ எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம்.
நான் வந்து தாய் பசுவுக்கு வைக்கிறப்பா.
நான் வந்து புள்ளைக்கு வைக்கிறேன். இங்க வாடா, இங்க வாடா. அப்புறம்
தம்பி எப்படி ஓடுது பாரு. ம் பிரமாதமாக போய்கிட்டு இருக்க சாம்பார் சாதம். வாழைப்பழம் கேசரி எல்லாம் சேர்த்து ஒன்றா போதாப்பா? இல்லை ஒரே இடத்துல போய் சேர்த்து தானே சேர போகுது.
ஆமாம் ஆமாம், கேசரி வாங்கி வைக்கல.
நம்மளுக்கு கேசரி எல்லாம் சரியாயிட்டு. சாம்பார் சாதம்
தம்பி கேசரியே காணுமே.
ஏடிதங்க அந்த
சூடா இருக்கா?
இல்ல இல்ல, வள வளன்னு இருக்குல்ல, இலையில இழுத்துக்கிட்டு ஓடுது.
தோ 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 தோ.
என்னடா தோ தோ?
அதுக்கு அதான் புரியும், பாசம் அதுக்கு அதான் புரியும். தோ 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 தோ
தோ தோன்னா போ போன அர்த்தமா?
இதுக்கு தான் நாயை கூப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோம், தோ தோங்கிறதுக்குள்ள தொண்ணூறு சுண்ண எடுத்து எரிஞ்சிடலாங்கிறது.
தோ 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 தோ.
வந்துட்டேன்.
ஆ, இப்ப பைரவருக்கு சாப்பாடு வச்சிடலாம்.
வைங்க வைங்க வைங்க. தனித்தனியா வைக்கிறோம், சண்டை போடுவாங்க அவங்க.
வா.
பயங்கரமான பசின்னு அதுக்கு நல்லா சாப்பிட்றாங்க.
ஆ, பைரவர் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பாருங்க, அவ்வளோ பசியோட இருந்திருக்குது. பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. ரெண்டு பைரவர் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. இது மூணாவது பைரவர் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
சரியா சாப்பாடுலாம் ஏற்றியாச்சு, இப்போ கொண்ட கொடுத்துட்டு வந்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோட மாமனார் திரு சோமசுந்தர அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுள வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். ஐயா இந்தாங்க. ஐயாவால பாக்கு தட்டால கொண்டு போக முடியாதுன்னு இட்லி பானை எடுத்துட்டு அண்ணன் கூட எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. வாங்க வாங்க, இங்க வாங்க.
வாங்க.
ஐயா, இந்தாங்க தண்ணி தண்ணி.
யாக்கா
ஆத்மா சாந்தி அடையணும்.
சோமசுந்தரம் ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கும்.
கண்ணு தெரியாதுங்களா உங்களுக்கு? சரி சரி, நீங்க வாங்கிட்டு போங்க.
ஒரு அழைச்சிட்டு போங்க.
அழைச்சிட்டு போங்க. தெரியுமா
அவங்க போயிடுவாங்க, அவங்க போயிடுவாங்க.
பாத்து போங்க, பாத்து போங்க. அண்ணா, இதை அப்படியே புடிச்சு விடுங்க.
சாப்பாடு கொடுக்கறது நல்லா இருக்கும். அன்னதானம் பண்ண பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் புண்ணியம்.
அன்னதானம் பண்ணவங்களுக்கு நன்றி.
சாப்பாடு கொடுக்குறவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். ஆத்மா சாந்தி அடையணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
போதுமா?
நல்லா இருக்கணும்.
ஆத்மா சாந்தி அடையணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். ரமணி
வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க. போய் வச்சுட்டு வாங்க.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் நல்லா இருக்கணும். அவங்க நல்லா கோடி கோடியாக.
இந்த ஆனந்தி ஒன்று கொடுத்துருங்க. உங்களுக்கு அப்பா ஏதோ உடம்பு சரியில்லாமல் இருக்க ஒருத்தருக்கு.
வாங்க, நீங்க வாங்க. அக்கா, கேசரி பிளேட் ஆறு பாத்துக்க.
சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
அதெல்லாம் வந்துருங்க தம்பி. சாப்பாடு கொடுத்த குடும்பம் அமகமா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
அண்ணா இங்கே இங்கே ஒருத்தர் இருக்காங்க, ஒரு உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுங்க. ஜானந்தி ஐயா, நீங்கள் வாங்கிட்டு போங்க, வாங்க.
இங்கே உடம்பு முடியாம ஒரு அம்மா இருக்கிறாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். உடம்பு முடியலைங்களாம்மா?
வாங்க. சாப்பாடு கொடுத்த குடும்பம் எப்பொழுதும் நல்லா எங்கள் இது வயிறு நிம்புறது மாதிரி அவங்க குடும்பம் நிமிர்ந்து நல்ல விதமாக இருக்கணும்.
சோமசுந்தர ஆத்மா சாந்தி அடையட்டும்.
அண்ணா, எங்கள் சாப்பாடை சாப்பிட்டு பாருங்க, நாங்கள் சமைச்சிருக்கிறது எப்படி டேஸ்ட்டாக இருக்கா என்னென்னு பார்த்து சொல்லுங்கண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா, அருமையாக இருக்குது. கேசரி சூப்பராக இருக்குது. தண்ணீர் தண்ணீர் கொடுத்துருக்கீங்க, தயிர் சாப்பாடு அருமையாக இருக்குது. ரொம்ப நன்றி நன்றி.
சாம்பார் சாதம் சாப்பிட்டு பாருங்க கொஞ்சம்.
சாம்பார் சாதம் சூப்பராக, அதோட நல்லா அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நன்றி நன்றி.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். கொடுக்குற குடும்பங்க நல்லா இருக்கணும்.
சோமசுந்தரம் அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய
உயர்திரு சோமசுந்தரம் அவர்கள் குடும்பம் நல்ல விதமாக நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். எங்களுக்கு உணவு இந்த நேரத்தில் பசி நேரத்தில் உணவளித்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சோமசுந்தரம் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும்.
எழுபது எண்பது பேருக்கு பாத்திரத்தில் கொடுத்துட்டோம். மீதி உள்ளவங்களுக்கு அவங்க பாத்திரத்தில் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்தாங்கம்மா.
அந்த சாப்பாடு இருக்கா?
இன்னைக்கு சிறப்பாக ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோட மாமனார் திரு நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோட மாமனார் திரு சோமசுந்தரம் அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு எழுபது எண்பது பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்க கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னபடியே மறக்காம செஞ்சிருங்க.